சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக தயார் நிலையில் நான்கு லட்சம் வீரர்கள் ஏமன் தலைவர் அறிவிப்பு, ஹமாஸின் நாட்கள் எண்ணப்பட்டுள்ளன நெதன்யாகு மிரட்டல், அல் மவாசி தாக்குதலுக்கு வலுக்கும் கண்டனம், காசா மக்களை பாதுகாக்க மேற்கு கரைக்கு ஹமாஸ் அழைப்பு, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலின் அராஜகங்களை வேடிக்கை பார்க்கும் அரபு தலைவர்கள் இறந்து விடுவது மேலானது என ஏமன் நாட்டின் தலைவர் சையத் அப்துல் மாலிக் அல் ஹவுதி விசனம் வெளியிட்டுள்ளார். இஸ்ரேலுடன் தொடர்ந்து போரிட சுமார் நான்கு லட்சம் ஏமன் படை வீரர்கள் தயார் நிலையில் உள்ளதாக கூறியுள்ளார். காசாவில் ஹமாஸுக்கு எதிராக மக்களை திரட்டி ஒரு புதிய அரசை உருவாக்க இஸ்ரேல் முயற்சித்து வருவதாகவும் அதனை காசா மக்கள் நிராகரித்து ஹமாஸிற்கு பின்னால் அணிதிரண்டு விட்டதாக கூறினார். இரண்டு பெரிய நாடுகள் மோதிக்கொள்ளும் போது பயன்படுத்தப்படும் பேரழிவு தரும் ஆயுதங்களை இந்த போரில் இஸ்ரேல் சாதாரண மக்களுக்கு எதிராக பயன்படுத்துவதாகவும் இந்த ஆயுதங்கள் அமெரிக்காவால் அனுப்பி வைக்கப்படுபவை என்றும் தெரிவித்துள்ளார். ஏமன் படைகள் பலஸ்தீனியர்களை ஆதரிக்க கூடாது என்பதற்காக தங்கள் மீது பல நெருக்கடிகள் கட்டவிழ்த்து விடப்படுவதாக அவர் கூறியுள்ளார். குறிப்பாக சவுதி அரேபியா இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் கைப்பாவையாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மொராக்கோவிலும் இதேபோன்று துரோக ஆட்சி நிலவுவதாகவும் ஆனால் அந்நாட்டு மக்கள் காசா மக்களின் பின்னால் இருப்பதாகவும் தெரிவித்தார். இதேபோல பக்ரைன் மக்களுக்கு தங்களது இஸ்லாமிய விரோத ஆட்சியாளர்களை வெறுத்து களத்திற்கு வந்துள்ள நிலையில் பிற முஸ்லிம் நாடுகளிலும் இந்த நிலை வர வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்துள்ளார். தங்கள் நாட்டு விமானங்களுக்கு அனுமதி மறுக்கும் சவுதி அரேபியா ஏமன் நாட்டின் தொழிலதிபர்கள் தொழிற்சாலைகள் மீது பல்வேறு தடைகளை விதித்து அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் சாதகமாக நடந்து கொள்வதாக தெரிவித்துள்ளார். இந்த போரில் பலஸ்தீன மக்கள் மற்றும் போராளிகளின் உறுதி எதிரிகளை நிலைகுலைய வைத்துள்ளதாகவும் எதிரிகள் தங்களது படைகளில் ஆட்களை சேர்த்து கொள்ள முடியாமல் திணறி வருவதாகவும் கூறியுள்ளார். அதே நேரம் பலஸ்தீன் மக்களுக்காக போராட ஏமனில் மட்டும் சுமார் முப்பத்தி ஐந்து லட்சத்து எழுபதாயிரம் வீரர்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் செங்கடல் வழியாக இஸ்ரேலின் கப்பல்கள் செல்ல முடியாது என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எலியிடம் யானை தோற்றது போன்று அமெரிக்கா தன்னுடைய போர்க்கப்பலை உடனடியாக திருப்பியுள்ளது என்றும் கூறியுள்ளார். மறுபுறம் படுகொலை முயற்சிகள் ஹமாஸை காயப்படுத்துவதாகவும் அவர்களின் நாட்கள் எண்ணப்படுவதாகவும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். தொன்னூறு பலஸ்தீனியர்களை கொன்ற அல் மவாசி தாக்குதல் ஹமாஸ் உயர் அதிகாரிகளை படுகொலை செய்வதில் வெற்றி பெறாவிட்டாலும் அது இஸ்ரேலுக்கு நன்மை பயக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் கருத்து தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தளபதிகளை படுகொலை செய்யும் முயற்சி உலகிற்கு ஒரு செய்தியை வழங்குகிறது. இது ஹமாஸின் நாட்கள் எண்ணப்பட்டு விட்டன என்று அவர் கூறியுள்ளார். அடுத்த வாரம் அமெரிக்க காங்கிரஸில் இதைத்தான் நான் செய்வேன், இஸ்ரேலின் செய்தியை அமெரிக்காவிற்கும் முழு உலகிற்கும் வழங்குவேன் என தெரிவித்துள்ளார்.
அல் மவாசி தாக்குதலுக்கு சவுதி அரேபியா கண்டனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக சர்வதேச பொறுப்புக்கூறல் வழிமுறைகளை செயல்படுத்த சவுதி அரேபியா ராச்சியத்தின் வெளியுறவு அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேலிய போர் இயந்திரத்தின் கைகளில் பலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைகள் தொடர்வதை வெளியுறவு அமைச்சகம் கடுமையாக கண்டிக்கிறது. இதில் சமீபத்திய காசா பகுதியின் தெற்கில் உள்ள ஹான் யூனிஸில் இடம்பெயர்ந்த மக்கள் முகாம்களை குறிவைத்தது அடங்கும் என தெரிவித்துள்ளது. இதேவேளை கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ காசா பகுதியில் டசின் கணக்கான பொதுமக்களை கொன்று குவித்த மிகப்பெரிய அநீதி என்று கூறியதற்கு தனது சீற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளார். சர்வதேச மனித சட்டத்தின் இந்த அழிவு பூமியின் ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரின் மீதும் அவர்கள் கட்டவிழ்த்துவிட விரும்பும் காட்டுமிராண்டித்தனத்திற்கு ஒரு முன்னோடியாக இருப்பதால் தான் நான் இன்னும் கோபமடைந்தேன் என்று அவர் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். இதற்கிடையில் ஜெர்மன் குழுவின் அரசியல் பணியகம் தெற்கு காசாவில் டசின் கணக்கான பலஸ்தீனியர்களை கொன்ற அல் மவாசி மீதான தாக்குதலை கண்டித்துள்ளது. இஸ்ரேலின் தலைவர்களை போர்க்குற்றவாளிகள் என்றும் அவர்களுக்கு எதிராக பொறுப்புக்கூறலை வலியுறுத்துகிறது. பலஸ்தீனிய எதிர்ப்பில் தலைவர்களை குறிவைப்பது பற்றி எதிரியின் தவறான கூற்றுக்கள் என்றும் அதன் குற்றங்களின் அசிங்கத்தை மறைக்க முடியாது என்று ஹவுதிகள் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முன்னதாக இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களின் கூடாரங்களை குறிவைத்து அல் மவாசி மீதான தாக்குதல் ஹமாஸ் குழுவின் மூத்த இராணுவ தலைவரான முகமது டெய்ப்பை கொல்லும் நோக்கத்தில் இருந்தது என்ற இஸ்ரேலிய கூற்றுக்களை ஹமாஸ் நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸின் மூத்த அதிகாரி அப்தல் ஹக்கீம் ஹெனினி பலஸ்தீனியர்களை முற்றுகையிடப்பட்ட பகுதியில் தங்கள் தோழர்கள் மீதான தாக்குதலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவும் மேற்கு கரை முழுவதும் அழிவை ஏற்படுத்தும் இஸ்ரேலிய குடியேறிகளுக்கு எதிராக நிற்கவும் காசா மக்களுக்கு வலியுறுத்தியுள்ளார். அதிகாரப்பூர்வ ஹமாஸ் டெலிகிராம் சேனலில் ஹெனினி ஒரு அறிக்கையில், பலஸ்தீனிய இளைஞர்கள் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக நிற்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம். பலஸ்தீன மக்கள் அவர்களின் உரிமைகள் மற்றும் அவர்களின் எதிர்ப்பு சக்திகளுக்கு எதிராக ஒரு உலகளாவிய போர் நடத்தப்படுகிறது. எங்கள் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படும் அனைத்து படுகொலைகளிலும் ஒரு உண்மையான பங்காளியாகும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.